கார்த்தி ரேவதி சீரியலில் நான் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து மகேஷோட அண்ணி மாயாவை எப்படியாவது தேடி அந்த புடவை கலரை வச்சு கண்டுபிடிச்சிடலான்னு சிசிடிவி கேமராவெல்லாம் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவரால் வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு கார்த்தி அந்த பக்கமாக கொஞ்சம் போக வச்சுட்டு அந்த எல்லா ஆதாரத்தையும் வந்து அழைச்சிடுறாங்க மாயா. சரி, இதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் இவன் நம்மளை பிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வேறு புடவை மாற்றிக்கிட்டு சரி போனது போகட்டும் அப்படின்னு கார்த்தி வேறு ஐடியா பண்ணி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ரேவதிக்கு வந்து ஒரு புடவை வந்து கொடுக்குறாங்க. பார்த்தா என்ன ஒரே குழப்பமாக இருக்கே, மணமேடையில் வந்து நமக்கு முகூர்த்த புடவை சிவப்பு கலரில் தானே கொடுத்தாங்க, ஆனால் இப்போ நீல கலரில் புடவை கொடுத்துருக்காங்களே, இதை வந்து யார் மாற்றினதுன்னு புரியாமல் வந்து ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க. சரி, நேரம் ஆகிட்டே இருக்குது, நம்ம முகூர்த்தத்துக்கு வந்து முதல்ல கிளம்பி வந்து போயிடுவோம், அதுக்கப்புறம் இதையே உடுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரே குழப்பத்தோட. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே மாப்பிள்ளை வந்து ரெடி ஆகிறதுக்காக மகேஷ் வந்து புடவை வந்து அவங்களுக்கு கொடுத்த மாதிரியே இவங்களுக்கும் வந்து வேட்டி சட்டையை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அவங்க அண்ணி மாயா. இங்கே பாரு, நீ வந்து சீக்கிரம் ரெடியாகு, ஏற்கனவே வந்து இந்த கார்த்தி நம்மளை ரொம்ப நெருங்கிட்டான், என் புடவையை வச்சு தேடிக்கிட்டு இருக்கான், நான் நல்ல வேளை புடவையை மாற்றினதுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போதைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு தப்பிச்சிட்டு இருக்கேன், இது ரொம்ப நேரம் வந்து நீடிக்காது, முதல்ல சாமுண்டேஸ்வரிக்கு தெரியாமல் நம்ம நம்மளை முந்திக்கணும், அப்போ தான் வந்து அவள் கண்டுபிடிச்சிட்டானா நம்ம திட்டம் போட்டது எல்லாமே கவுந்துரும், அதனால் புத்திசாலித்தனமாக சீக்கிரம் வந்து ரேவதியை வந்து வர சொல்லி மணமேடையில் வந்து முதல்ல வந்து தாலி கட்டுறதுக்கு ரெடியாகு அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சீக்கிரம் ரெடி ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையை கட்டிக்கிட்டு வந்து மாப்பிள்ளை மாதிரி செம மாதம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க, கல்யாணம் நடக்க போகுதுன்னு. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரியோட தங்கச்சி வந்துடுறாங்க. சந்திரலேகா கரெக்டாக வந்து கையில் ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சத்தம் இல்லாமல் பின்னாடியே வந்து பலாருன்னு வந்து அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே வந்து மகேஷ் வந்து அந்த இடத்துலையே தூங்கிடுறாங்க. என்ன தைரியம் இருந்தால் என் புருஷன் வந்து சிவனாண்டி வந்து சவால் விட்டுருக்கான், நீ வந்து ஜெயிக்கலான்னு பார்க்குறியா, இந்த மகேஷ் இருந்தால் தானே தாலி கட்ட முடியும், அதுக்கு இவனை முதல்ல வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பண்ணியாச்சு, இவனை முதல்ல இங்கேருந்து கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியில் அழைச்சிட்டு போகணும், என்ன பண்ணலாம், முதல்ல வந்து நம்ம புருஷன் சிவனாண்டி கிட்ட வந்து இந்த தகவலை வந்து சொன்னால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஃபோனை போடுறாங்க. ஆனால் ஏங்க நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக இந்த கல்யாணம் நடக்காது, நீங்கள் நினச்சபடியே உங்கள் கௌரவத்தை நான் காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாம் மகேஷ் இங்கே தான் வந்து நான் கட்டி போட்டு வச்சிருக்கேன் ரூமில், உங்கள் ஆளுங்களை வர சொன்னீங்கன்னா நம்ம வந்து இவனை வந்து வெளியில் அனுப்பிடலாம், அதுக்கப்புறம் நிச்சயமாக வந்து என் அக்கா வந்து தலை குனிஞ்சு தான் நிற்பா, நிச்சயமாக கல்யாணம் நடக்காது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. பரவாயில்ல, நீ வந்து உன் அக்காவை வந்து பழி வாங்குறதுக்காக எனக்காக வந்து இவ்வளோ தூரம் யோசிக்கிற பற்றியா, ஆமாங்க நம்ம சும்மாவா 10 வருஷம் நம்மளை வந்து இந்த மாதிரி பிரித்து வச்சிருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே, இவளால் தானே நம்ம வாழ்க்கை வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம், அவள் பொண்ணு மட்டும் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டோட்லேயே வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறா, அதை நம்ம நிறைவேற்ற விட்டுடலாமா, விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்ட்டு இவர் வந்து நவுந்து போய் அப்படியே வெளியில் நடக்கலான்னு பார்த்தா கார்த்தி அந்த பக்கம் வந்துடுறாங்க. ஆஹா, கார்த்திகிட்ட மாட்டினா அவன் கண்டுபிடிச்சிருவான், இப்போதைக்கு வந்து கார்த்தி முகத்தில் முழிக்காமல் அப்படியே பின்னாடியே போவோம் அப்படிங்கிற மாதிரி தனியாக போயிடுறாங்க. எங்கே போகிறீங்க, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப கார்த்தியை பார்த்தோன்னே இவன் எப்போ பார்த்தாலும் நம்ம திட்டப்பட்டா குறுக்க வரானே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி தங்கச்சி கோவத்தோடு இருக்காங்க. அதோட முடியுது.